அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முறை எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலினுள் நுழைகின்றார்கள். அப்பொழுது அங்கு கவலை தோய்ந்த முகத்துடன் ஒரு சஹாபி இருக்கின்றார். அவர் வேறு யாரும் அல்ல, அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியினுடைய முகவாட்டத்தை பார்த்துவிட்டு, யா அபு உமாமா, தொழுகை இல்லாத இந்த நேரத்திலே பள்ளிவாசலிலே நீங்கள் உட்கார்ந்திருக்கின்றீர்களே, என்ன காரணம் என்று கேட்கின்றார்கள். பெரும்பாலும் 5 வக்து தொழுகைக்காகத்தான் பள்ளிவாசலுக்கு செல்வார்கள். ஆனால் இந்த சஹாபியோ அப்படியான தொழுகை நேரம் அல்லாத ஒரு நேரத்தில் இருக்கின்றார்கள். இதை பார்த்துவிட்டு அவருடைய அந்த கவலையுடன் இருக்கும் முகவாட்டத்தை பார்த்துவிட்டு, சஞ்சலத்தை பார்த்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து கேட்கின்றார்கள், ஏன் நீங்கள் இந்த நேரத்தில் இப்படி கவலையுடன் இருக்கின்றீர்கள் என்று. அதற்கு பிறகு அந்த சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறினார்கள், நான் கவலையுடனும் கடனுடனும் இருக்கின்றேன் என்று. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து கேட்டார்கள், நான் உனக்கு ஒரு வார்த்தையை கற்றுத்தரட்டுமா? நீ அந்த வார்த்தையை சொன்னால் அல்லாஹ் உன்னுடைய கவலைகளை போக்கிவிடுவான், உன்னுடைய கடன்களையும் நீக்கிவிடுவான் என்று கூறினார்கள். அதற்கு அந்த சஹாபி, சொல்லுங்கள் யா ரசூலுல்லாஹ், என்னுடைய கவலையே அந்த கடன்களை பற்றித்தான். நீங்கள் அல்லாஹ்விடம் எப்படி பிரார்த்தனை புரிய வேண்டும், என்ன வார்த்தை கூற வேண்டும் என்று சொல்லித்தாருங்கள் என்ற தோரணையுடன் கேட்கின்றார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து இந்த வார்த்தையை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வஅஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புஹுல் வஅஊது பிக மின் அலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் கவலை, துக்கம் போன்றவற்றை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். வஅஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல். யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் இயலாமை, சோம்பல் ஆகியவற்றை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புஹுல். யா அல்லாஹ், கோழைத்தனம், கஞ்சத்தனம் ஆகியவற்றை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். வஅஊது பிக மின் அலபத்தி தைனி வ கஹரிர் ரிஜால். யா அல்லாஹ், கடன் தொல்லை, மனிதர்களின் அடக்குமுறை ஆகியவற்றை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என்ற துஆவை நீங்கள் காலையிலும் மாலையிலும் ஓதி வாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அடுத்ததாக அந்த சஹாபி சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு கற்றுத்தந்த இந்த துஆவை நான் காலையிலும் மாலையிலும் ஓதி வந்தேன்.
அல்லாஹ் என்னுடைய கவலைகளை போக்கினான், கடன்களை நீக்கி வைத்தான் என்று. ஆகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த துஆவை நாமும் அதிகம் அதிகம் ஓதி வருவோம். ஒவ்வொரு நாளையிலும் காலை மாலை என இரு வேளைகளிலும் இதை ஓதி வருபவர்களாக இருப்போம். தவறாமல் இதை செய்வோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுடைய கவலைகளை நீக்கி வைப்பான், கடன்களை போக்கி வைப்பான். நாம் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்து எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் நிச்சயமாக அல்லாஹ் என்னுடைய கவலைகளை போக்குவான், கடன்களை நீக்குவான் என்ற நம்பிக்கையில் நாம் இதை ஓதி வருவோம். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய இதற்குரிய வழிகளை அல்லாஹ் இலேசாக்கி அல்லாஹ் எங்களுடைய கவலைகளை நீக்கி கடன்களை போக்கி வைப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.